அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பள்ளியில் தான் இன்றைக்கி நம்ம நோன்பு திறக்க போகிறோம். இன்றைக்கி இந்த பள்ளி எங்கே இருக்குது, இந்த பள்ளியில் எவ்வளோ பேர் நோன்பு திறக்க வர்றாங்க, இந்த பள்ளியில் நோன்பு திறக்கிறதுக்காக என்னென்ன உணவுகள் பரிமாறப்படுகிறது என்பதை எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்களின் ஐந்து கடமைகளில் மூன்றாவது கடமையாக விளங்குவது இந்த நோன்பாகும். இந்த நோன்பானது ஒவ்வொரு வருடமும் ரமலான் மாதத்தின் முதல் பிறை பார்த்ததில் இருந்து நோன்பு வைப்பது ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீது கடமையாக விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நோன்பு காலத்தில் மனிதர்கள் பசித்து இருப்பது, தாகித்து இருப்பது என்பது ஒவ்வொரு நாட்டுடைய சூரிய உதயம், சூரிய அஸ்தமனத்தை பொறுத்து பதினான்கு முதல் பதினாறு மணி வரை கடைபிடிக்கப்படுகிறது. இங்கே நாம் இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருப்பது சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்தில் நர்ஜிஸ் என்ற பகுதியில் உள்ள ஒரு மசூதியில் வெளிநாட்டினர் கலந்து கொண்ட இஃப்தார் என்னும் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி இது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான வெளிநாட்டினர்கள் கலந்துள்ளனர். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் India, Ilangai, Bangladesh, Pakistan, Nepal, Philippines, Sudan, Yemen போன்ற நாடுகளை சேர்ந்த இஸ்லாமியர்களும் இஸ்லாம் அல்லாத மாற்று மதத்தினர்களும் கலந்து கொண்டுள்ளனர். இதை பார்ப்பது மக்களிடையே உள்ள ஒரு சமூக ஒற்றுமையை காட்டுகிறது இந்த இஃப்தார் நிகழ்ச்சி. வாருங்கள், நோன்பாளிகளுக்கு என்னென்ன உணவுகள் வந்து வழங்கப்படுகிறது என்பதை இந்த வீடியோவில் முழுவதாக பார்க்கலாம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஃபத்தர சாயிமன், எவராவது ஒரு நோம்பாளியை நோன்பு திறக்க வைத்தால், கானலஹு மிஸ்லு அஜ்ரிஹி, அந்த நோம்பாளிக்கு எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அல்லாஹ்விடத்தில் அத மாதிரியான நன்மை இந்த நோன்பு திறக்க வைத்த மனிதனுக்கும் கிடைக்கும் என்று சொன்னார்கள். கைர அன்னஹு லா யன்குசு மின் அஜ்ரி ஸாயிமி ஷைஆ, அந்த நோம்பாளி அவர் ஓதிய குர்ஆன், அவர் அடக்கமாக இருந்த பகுதிகள், அவர் பேணுதலாக இருந்த பகுதிகள், செய்த இபாதத் எல்லாவற்றுக்கும் கிடைக்கிற நன்மை போன்று நோன்பு திறக்க வைத்தவருக்கு கிடைக்கும். ஆனால் அந்த நோம்பாளியுடைய நன்மையிலிருந்து எதுவும் குறையாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
இது எவ்வளவு பெரிய நன்மையை தரக்கூடிய ஒன்று இது. இதில் எத்தனை பேர் கவனம் செலுத்துகிறோம்? வீட்டிலே உள்ளவர்கள் தேவையான உணவு பண்டங்களை செய்து நோன்பு திறப்பதை சந்தோஷமாக அதை சரியாக செய்கிறோம். பக்கத்து வீட்டில் ஒரு ஏழை இருப்பார், நோன்பு பிடித்த ஒரு சிறுவன் இருப்பான், ஒரு மிஸ்கீன் இருப்பார். அந்த மிஸ்கீனை அழைத்து கொண்டு நொன்றைய நாளில் ஒரு நோம்பாளியை நோன்பு திறக்க வைத்த நன்மையை அடைவதற்கான முயற்சியாக இது இருக்கட்டும் என்று திட்டமிட்டு எத்தனை பேர் நோம்பாளிகளை நோன்பு திறக்க அழைக்கிறோம் என்பதை யோசித்து பாருங்கள். இன்றைக்கு நோன்பு திறக்கும் வைபவங்களை சில போது பெருமைக்காக அல்லது சடங்காக, சில நேரத்தில் வளமை போன்று நாங்கள் செய்து வருகிறோம் என்ற ஒரு கடன்கழிப்பாக நோன்பு திறக்க வைக்கும் நிகழ்வுகளை பார்க்கலாம். ஆனால் நோன்பு திறக்க வைக்கின்ற இந்த வைபவங்கள் மிகச் சிறந்தவை. ஆனால் எங்களுடைய எண்ணங்களை சரியானதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அத்தனை பேருடைய நோன்பு திறக்க வைக்கின்ற போது எனக்கு அவ்வளவு பேருக்கும் கிடைக்கும் நன்மை போன்றது எனக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ் என்ற அந்த தூய்மையான எண்ணத்தை மனதில் ஏற்படுத்திக் கொள்வதற்காகத்தான் இந்த பயானை நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம். கண்ணியமான பெருமக்களே.
ரமதான் என்றால் ஏன் மகிழ்ச்சி அடைகிறோம்?
ஏனென்றால் நோன்பாளிகள் மட்டும் நுழைவதற்காக பிரத்யேகமாக சொர்க்கத்தில் அர் ரய்யான் எனும் வாசல் இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்,
الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் ரய்யான் எனப்படும் ஒரு நுழைவாயில் இருக்கிறது. மறுமை நாளில் அதன் வழியாக நோன்பாளிகளே நுழைவார்கள். அவர்களைத் தவிர வேறெவரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள். நோன்பாளிகள் எங்கே என்று கேட்கப்படும். உடனே அவர்கள் அதன் வழியாக நுழைவார்கள். அவர்களில் இறுதி நபர் நுழைந்ததும் அந்நுழைவாயில் அடைக்கப்பட்டு விடும். அதன் வழியாக வேறெவரும் நுழைய மாட்டார்கள். அறிவிப்பாளர் சஹல் பின் சாத் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் சஹீஹ் முஸ்லிம்.